ஏக்கா என்னக்கா என்ன விஷயம், எதுக்காக என்னைய வர சொன்னீங்க? இருட்டு வசதி, உங்ககிட்ட ஒன்று காட்டுறதுக்காண்டி தான் ஒன்று வர சொன்னேன். நான் வளகாப்புக்கு புடவை எடுத்திருந்தோம்ல, அந்த புடவைக்கு பிளவுஸ் தைக்கி கொடுத்துருந்தால ஆரி ஒர்க் பிளவுஸ் அது வந்துருச்சு. அதான் உங்ககிட்ட காமிக்கலானே உன்னைய வர சொன்னேன். அடேங்கப்பா, ஆரி ஒர்க் பிளவுஸா? அப்ப அழகாத்தான் இருக்கும். எடுங்க எடுங்க, நம்ம குரூப்லயே ஆரி ஒர்க் பிளவுஸ் போடுற முதல் ஆளு நீங்களா தான் இருப்பீங்க. இந்தா இங்க பாத்தியா ஆரி ஒர்க் பிளவுஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? அடேங்கப்பா எம்புட்டு அழகா இருக்கு. ஆரி ஒர்க் பிளவுஸ்னா ஆரி ஒர்க் பிளவுஸ் தான். அடேங்கப்பா ஏக்கா இந்த பிளவுஸ் என்ன ஒரு கிலோ வெயிட் இருக்கும் போல இருக்கே. இது எடுத்து போடுறதுக்கே உடம்புல தெம்பு வேணும் போல இருக்கே. ஒல்லியா இருக்கிறவங்களா இந்த வெயிட்ல பிளவுஸ் போட்டாங்கன்னா உடம்பு தாங்காது போல இருக்கே. ஏட்டி நான் என்ன ஒல்லியா இருக்கேன்? ரெண்டு சுத்து மூணு சுத்து பெருகுனாப்ல தானே கிடைக்கே. அதெல்லாம் எனக்கு நல்லாத்தே இருக்கும். ரொம்ப அழகா இருக்குக்கா, என்ன அழகா இருக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ். அடா அடடா, கிலோ கணக்குல இருக்கும் போல இருக்கே வெயிட்டே. இருக்காத பின்ன விலை எப்படி தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய். என்னது ஐயாயிரமா? என்னக்கா சொல்றீங்க? இந்த ஜாக்கெட் ஐயாயிரம் ரூபாவா? ஆமாண்டி, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு மாங்க மாங்கன்னு இந்த டிசைனு கையாலே மணியை வச்சு குத்தி போட்டிருக்காங்க பாத்துக்க. அதனாலக்கே ஐயாயிரம் ரூபாய். என்னது இந்த பிளவுஸ் ஐயாயிரமா? அடேங்கப்பா. அக்கா தலையில கிருகிருன்னு வருதே. என் புருஷன்லாம் பிளவுஸ் தைக்கணும் இரநூறு ரூபாய் காசு குடியான்னு கேட்டா மூக்கால அழுவாரு காசு கொடுக்கறதுக்கு. ஆனா நீ இந்தா இந்த ஜாக்கெட் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து தச்சிருக்கியாக்கா. அடேங்கப்பா, வசதியானவங்க கூட இவ்வளவு விலை கொடுத்து ஜாக்கெட் தப்பாங்களான்னு தெரியலையே. ஏட்டி நான் என்ன வருஷம் வருஷமா இந்த மாதிரி துணி எடுத்து போட்டு தச்சிட்டு கிடக்கே? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வளகாப்பு நடக்குது. வளகாப்புல நான் ரொம்ப அழகா இருக்கணும்ல, அதனாலக்கே இவ்வளவு விலை கொடுத்து இந்தா இந்த ஜாக்கெட் தச்சிருக்கோம். உண்மையிலே நீ கொடுத்து வச்சு வந்தாக்கா உன் புடிச்சரு இந்தா உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு கிடக்காரு. என் புடிச்சிருந்தா கிடக்கானே பாவி பாவே, ஒரு பத்து ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட மூக்கால அழுகுறாரு அந்த மனுஷன். நீ வேறட்டி, ஆரம்பத்துல என் வீட்டுக்காரர் கூட தான் தரமாட்டேன்னு சொன்னாரு. ஆனா மாசமா இருக்கும்போது மனைவி ஆசைப்படுறதெல்லாம் செய்யணும்ல, அதனால அந்த மனுஷனும் சரி சரின்னு மண்டி ஆட்டிக்கிட்டு பணத்தை கொடுத்து விட்டாரு. உண்மையிலே இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்குக்கா. இதை போட்டீங்கன்னா நீங்க இன்னும் அழகா இருப்பீங்க. இந்த மாதிரி பிளவுஸ் தச்சு போனோம்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. என்ன பண்றது, நான் என்ன மறுபடியும் மாசமாக ஆக முடியும்? அப்படியே மாசமானாலும் என் புருஷன் ரொம்ப மோசமா தான் நடந்துப்பாரு. மற்றபடி எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் ஒன்றும் நடந்துக்க மாட்டாரு. நீ வேறட்டி வசந்தி, நாமெல்லாம் வருஷத்துல ஒரு துணி எடுத்து தச்சு போடுறதுக்கே ஓராயிரம் தரம் யோசிக்கிறோம். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க அப்படியா? இந்த ஆ உனா ஆரி ஒர்க் பிளவுஸ், கல்யாணத்துக்கு பிளவுஸ், நிச்சயதார்த்தத்துக்கு பிளவுஸ்னு வித விதமா ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து தைக்கிறீங்க. நாம ஏதோ ஒரு பம்சனுக்கு தச்சு போறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ஆ தப்பு இல்லை தப்பு இல்லை, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். நீங்க வேற புடவை பத்தாயிரத்துல எடுத்திருக்கீங்க, அதுல பாதி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஆரி ஒர்க் பிளவுஸ் தச்சு போட்டா ஒன்றும் தப்பு இல்லை. கேட்டி பார்த்து பொறுமையா பேசிட்டு என் மாமியார் காதுல ஊந்துச்சு மங்காத்த ஆட ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோக்கா ஆரி ஒர்க் பிளவுஸை காட்டி மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டீங்க. நானும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இதே மாதிரி அதிகமா காசு கொடுத்து ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் தச்சு போட்டே தீருவேன் பாருங்க. போட்டுக்கிட்டி இந்த வயசுல போடாம வேற எந்த வயசுல போட போற? பாப்போம்க்கா, என்ன பண்றது, அந்த அளவுக்கு வசதி பெருசா இல்ல, இருந்தாலும் ஆசை இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்குதானே பாப்போம். என்ன வச்சிருக்காளுகோ கையில?
ஏக்கா உங்க வீட்டு கிளவி வருது வருது. அத்தே வாங்க அத்தே, நானே உங்ககிட்ட காமிக்கலாம் நினைச்சு அதுக்குள்ளார நீங்களே வந்துட்டீங்க. இங்க பாத்தீங்களா ஆரி ஒர்க்கு பிளவுஸ் அத்தே, அன்னைக்கு நான் சொன்னேன்ல ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தைக்க போறேன்னு, அதே மாதிரி தச்சு கொண்டு வந்துட்டேன். இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? மணி எல்லாம் வச்சு ரொம்ப அழகா இருக்கு. என்ன அத்தை அப்படி பாக்குறீங்க? ஆரி ஒர்க் பிளவுஸ் எப்படி இருக்கு? என்னத்தான் ஆரி ஒர்க்கு மேரி ஒர்க்கு எனக்கு தீரா தெரியல. கேட்டி நான் தெரியாம கேக்கா, இந்த பிளவுஸ் ஆட்டி ஐயாயிரம் ரூபாய், குண்டு ஊசில மணி எல்லாம் போட்டு கோத்து தச்சு வச்சு கிடக்காக, இதுக்காடி ஐயாயிரம் ரூபாய். ஆமா அத்தே, உட்காந்து ஒரு நாள் முழுக்க தச்சு பாருங்க, அப்ப தெரிய கஷ்டம். ஆமா, இத கையால சோப்பு போட்டு துவைக்க தான் முடியுமா, இல்ல குமிக்கு தான் போட முடியுமா? போட்டிருக்க மணி பூரா பிச்சுக்கிட்டு வந்துரும் போலயே. இப்படி எல்லாம் பணம் செலவு பண்ணி துணி போட சொல்லுதாக்கா? ஏத்தே, வருஷத்துல ஒரு முறை போட்டா ஒண்ணும் தப்பு இல்லை. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாம கிராண்டா துணி போட்டா தானே மத்தவங்க நம்மள நல்லபடியா மதிப்பாங்க. என்னத்த மதிப்பாங்களோ, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இந்தா வச்சுக்க, ஏதோ மாசமா இருக்கியா ஆசைப்பட்டியானே வாய முடிக்கிட்டு அமைதியா இருக்கேன். இந்தா மாசம் என்னத்த ஆரி ஒர்க்கோ ஓரி ஒர்க்கோ தெரியல. ஆமா, கழுத்துக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஐயாயிரம் ரூபாய் இருந்தா ஒரு குடும்பத்துல அஞ்சு பேருக்கு துணி எடுத்துருந்துக்கலாம். ஆனா நீங்க ஒரே ஒரு ஜாக்கெட் துணிக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்க. அந்த அளவுக்கு உனக்கு பணம் வந்துருச்சு, என்ன பண்றது? அந்த காலத்து கிழவிங்கெல்லாம் போய் பாரு, ஜாக்கெட்டே போடாம தான் கடப்பாளுங்க. காசு கொடுத்து ஜாக்கெட் எதுக்கு தைக்கணும், கழுதை ஃப்ரீயா விட்டுலாமேன்னு கிடப்பாளுங்க. ஆனா இப்ப இருக்கவங்க ஐயாயிரம் பத்தாயிரம் ஆவுன பணத்தை எடுத்து நீட்டி புரியுங்க. அத்தை இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர்த்தியா. அந்த காலமும் இந்த காலமும் ஒண்ணா சொல்லுங்க பாப்பா.
ஆ சரிங்க சரி, இந்தா இப்ப ஒரு பத்து நிமிஷத்துல லிஸ்ட் கொடுத்துறேன். ஆ சரிங்க. ஏம்மா நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
என்னடா என்ன விஷயம்?
ஏம்மா வளகாப்புக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் எங்களுக்கு. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு நம்ம தானே போடணும். அதே என்னென்ன சாப்பாடு வேணும்னு சமையல்காரங்க லிஸ்ட் கேட்கறாங்க. நம்ம என்னென்ன சாப்பாடு சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன பொருள் வாங்கணுமோ அதை சொல்லி விட்டுருவாங்க. நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா அவங்க வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க. எத்தனை பேருக்கு சமைக்கணும், எவ்வளவு சமைக்கணும், என்னென்ன வேணும்னு அவங்க லிஸ்ட் கேட்டாங்க பாத்துக்கங்க.
என்ன செய்யணும்னா எப்பவும் போலத்தியா சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அவியல், கூட்டு பொரியல், அப்புறம் வடை, ஊறுகாய், பாயாசம், வேற என்ன இதுதான் செய்யணும். ஒரு ஐம்பது பேருக்கு செய்ய சொல்லு போதும்.
ஐம்பது பேரா? எம்மா நம்ம வீட்டு ஆளுங்க, தான் ராணி வீட்டு ஆளுங்க, அப்புறம் என் கூட வேலை செய்யற ஆளுங்கன்னு எல்லாரும் வருவாங்க. எப்படி ஒரு நூறு பேர் ஆகும்ல?
இது என்ன முத குழந்தைங்க வளகாப்பு பண்றோம் நாம? ஒன்னா நூறு பேர் நூத்தம்பது பேருக்கு சோறு ஆக்கி போடுற அளவுக்கு வசதியானவங்க கிடையாது. உன் பொண்டாட்டி தான் கேட்டானே ஐயாயிரம் ரூபாயில பிளவுஸ் தைக்கிறதுக்கு பணம் கொடுத்தேன், அதனால எல்லாத்துக்கும் பணம் செலவு பண்ணவா என்ன? பாச்சட்டி வசதி நான் ஐயாயிரம் ரூபாயில பிளவுஸ் தைச்சிட்டேன்னு என் மாமியாருக்கு வயிறு பொறுக்கல, எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லி சொல்லி காட்டுது பாரு. ஆமாக்கா எல்லாம் அப்படிதான்.
எம்மா செய்யறதுன்னு ஆயிப்போச்சு, அது நல்லபடியா செய்யறது நம்ம நல்லது. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு பாதி பேர் சாப்பிடாம போனா அப்புறம் மனசு கஷ்டப்பட மாட்டாங்களா சொல்லுங்க? நமக்கும் அது வருத்தம், அவங்களுக்கும் வருத்தம் இல்ல. வரவங்க வவுறாரு நல்லபடியா சாப்பிட்டுட்டு போகணுமா, அப்பதான் மனசார வாழ்த்துவாங்க. ராணியும் குழந்தையும் நல்லபடியா இருக்கணும்ல. எவ்வளவு பணம் காசு செலவு ஆக போச்சு சொல்லுங்க? செய்யறதுன்னு ஆயிப்போச்சு, ஒரு முறை தானே செஞ்சுட்டா போச்சு, விடுங்களேன்.
ஆமா, நான் சொன்னா மட்டும் கேட்க போறேன், என்னமோ முடிவு பண்ணிக்க. வளகாப்புக்கு ஒன்பது வகையான சாப்பாடு செய்யணும். அது அவங்க வீட்டுல இருந்து கிண்டி கொண்டாந்துருவாங்க. வர்றவங்களுக்கு இலையில எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சா போதும், அதை சாப்பிட்டே வயிறு ரொம்பிடும். மீதி இருக்கிற சாம்பார் ரசத்தை எவ்வளவு சாப்பிட போறாங்க சொல்லு பாப்போம். அதனாலதான் சொல்லுறேன் கொஞ்சமா செஞ்சுக்கணும். அத்தை அப்பா அம்மாவே ரொம்ப வயசானவங்க, ஒன்பது வகையான சாப்பாடு அவங்க அத்தை எப்படி அத்தை செஞ்சு கொண்டாடுவாங்க? அதுவும் ஊர்ல இருந்து வேற வரணும், அங்கிருந்து செஞ்சு கொண்டு வரதுக்குள்ள கெட்டுல போயிடும்.
அதுக்குன்னு வைக்காமலே போயிடுவேன் எட்டி? அதெல்லாம் வச்சுதான் ஆகணும். வளகாப்புனா இந்த ஒன்பது வகையான சாப்பாடு கண்டிப்பா இருந்தே ஆகணும். சாம்பார் சோறு ரசம் சோறுலாம் அப்பால் பட்டதியா. ஆனா வந்து ஒன்பது வகையான சாப்பாடு கண்டிப்பா இருந்தே ஆகணும். உங்க வீட்டுல சொல்லி செய்ய சொல்லு. இந்த கெட்டு போயிடும், நாத்து அடிச்சு போயிடும், இந்த கதையில இங்க பேசக்கூடாது. அப்புறம் முக்கியமான விஷயம், ஒவ்வொரு சாப்பாட்டும் குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோவாவது போட்டு செய்ய சொல்லு. ஏன்னா வரவங்களுக்கு எல்லா இலையும் வைக்கணும்ல. ஒருத்தருக்கு வச்சுட்டு ஒருத்தருக்கு வைக்கலன்னா அது பெரிய குத்தமாயி போடும். என்னட்டி அப்படி பாக்குறவ? ஊர்ல இருந்து உங்க அம்மா வராங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமே. வளகாப்பு போனா ஒன்பது வகையான சாப்பாடு கண்டிப்பா செஞ்சு வச்சுதான் ஆகணும். அவங்களுக்கு முறை இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு இருக்கு, உனக்கு தெரியும்ல. ஒழுங்கா அவங்களும் செஞ்சு கொண்டாட சொல்லு, புரிஞ்சுச்சா? சரி சொல்றதே. ஏன் அத்தை, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? இந்த வகை வகையா சாப்பாடு செய்யறதுக்கும் சாம்பார் ரசம் போடுறதுக்கும் நிறைய செலவாகும்ல. உங்களுக்கு தான் வேலை தொந்தரவு, பரிமாறதுக்கும் பத்து பேர் பதினஞ்சு பேர் வரும். பேசாம ஒண்ணு செய்யுங்க, சிம்பிளா ஒரே சாப்பாடா பிரியாணி போட்டிருக்கேன். எல்லாருக்கும் பிடிச்ச உணவு பிரியாணி. என்னது பிரியாணியா? ஆ ஆமாத்தே, பிரியாணினா எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிக்கும் பாத்துக்கங்க. பிரியாணி சாப்பிடாதவங்களே கிடையாது. இந்த சாம்பார் ரசம் போடுறேன்னு சொன்னா கூட ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தர் தான் போய் சாப்பிட்டு வருவாங்க. ஆனா பிரியாணி போடுறேன்னு சொல்லி பாருங்களேன், ஒரு வீட்டுல இருந்து அஞ்சு பேரும் அப்படியே கிளம்பி வந்துருவாங்க. ஐம்பது ரூபாய் மொய் வச்சுட்டு அஞ்சு பேரும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு அலை மோதிக்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஊர் மக்களுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இந்த சாப்பாடு பரிமாறதுக்கு கூட ஒரு ரெண்டு பேர் இருந்தா போதும். அதுவே சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது பரிமாறதுக்கு பத்து பேர் லைன்ல நிக்கணும். எல்லாருக்கும் கஷ்டம். பந்தியில ஒழுங்கு யாரும் சாப்பிட கூட மாட்டாங்க. பாதி சாப்பாடு குப்பை தொட்டிக்கு தான் போகும். அதுவே பிரியாணி வச்சு பாருங்களேன், இந்தா குஸ்கா குடு, சிக்கன் பீஸ் குடு, ரைத்தா குடுன்னு ஆள் ஆளுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த காலத்துல ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பிரியாணி போட்டு செலவும் கம்மி பண்ணிக்கணும், நேரமும் கம்மியாகும்ல. வாய் மூடுட்டி. பிரியாணியா பிரியாணி எங்க வந்து என்ன பேசுறவா? இந்தா வளகாப்புல பிரியாணி போடுற பழக்கம் நமக்கு கிடையாது. சித்தி நான் கூட பாத்துருக்கிறதே, ஒரு சில வளகாப்புல பிரியாணி எல்லாம் போட்டிருக்காங்க. வசந்தி சொல்ற மாதிரி நமக்கு வேலை மிச்சம் செலவு மிச்சம்ல. ஆ, உங்க அப்பா அம்மாக்கு வேலை மிச்சம்னு சொல்லு. ஆளே அவளையும் பாரு, யார் எப்படி வேணா போடட்டும். இந்தா கால காலமா இந்த மாதிரி கவுச்சி சாப்பாடுலாம் வளகாப்புல போடுற பழக்கமே கிடையாது. ஆனா காலப்போக்குல அவங்க அவங்களா மாத்தி ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிறாங்க. அதுக்குன்னு நாமளும் அப்படியே செய்யணுமா என்ன? வளகாப்புல சாம்பார் ரசம் கூட்டு பொரியல்னு அத்தனை போட்டு தான் ஆகணும். வர்றவங்களுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டாங்க அப்படின்ட்டு பேர் வரணும். அதனால இம்புட்டு ஐட்டத்தையும் செய்ய சொல்லுறோம். நீங்க சொல்ற மாதிரி செய்யலாம். ஆனா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும்னா யார் செய்வா? நமக்கு தானே உடம்பு பெண்டு விட்டுரும். அதெல்லாம் செய்யலாம். வர சொந்த பந்தம்லாம் உட்காந்து சோறு தின்னுட்டு போறதுக்கு வராங்க. ஆளாளுக்கு ஒரு சொம்பையும் டம்ளரையும் கொடுத்து தண்ணி ஊத்த சொல்லு, ஒருத்தர்கிட்ட பக்கெட்டை கொடுத்து சாம்பார் ஊத்த சொல்லு. அடே உலகா, இவங்க சொல்ற மாதிரி வளகாப்புல பிரியாணி போடலாம், அதை போடலாம், இதை போடலாம்னு சொன்னேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் உன்னைய போட்டுருவேன் பாத்துக்க. நான் சொன்ன மாதிரி சாம்பார் ரசம் பொரியல் இதுதான் போடணும், தெரிஞ்சுக்க.
சரிம்மா.
ஆவுனா எடுத்ததுக்கெல்லாம் பிரியாணி பிரியாணி. ஒரு ரோட்டு ஓரத்துல பத்து கடை போட்டிருக்கான் பிரியாணி கடை. எங்க பார்த்தாலும் பிரியாணி கடை. முன்னெல்லாம் சாம்பார் ரசம்னு அளவு சாப்பாடு கிடக்கும். இப்போ அதெல்லாம் சுத்தமா இல்ல. ஐம்பது ரூபாய் கொடுக்குறியா பிரியாணி, நூறு ரூபாய் கொடுக்குறியா பிரியாணி, எங்க போனாலும் பிரியாணி. பிரியமானவங்க எல்லாரும் பிடிச்சி சாப்பிட்றனால அதுக்கு பேரு பிரியாணின்னு வச்சிருக்காங்க.
ஆமா பொள்ளாச்சி பிரியாணி. ஏன் தான் பிரியாணி பிரியாணின்னு இப்படி பைத்தியம் முடிச்சுக்கிட்டு அலையிறீங்களோ தெரியல. கறியும் சோத்தையும் ஒண்ணா போட்டு குழப்பி வச்சா பிரியாணி, சோறு தனியா கறி தனியா வச்சா சோறு குழம்பு. ஆனா பிரியாணி பிரியாணின்னு மட்டும் அந்த பேரை சொல்லிக்கிட்டு அலையிறீங்க. அது என்ன பிரியாவா வருது? பணம் கொடுத்தா தானே வருது. வர வர தயிர் சோறு புளிச்சோறு லெமன் சோறுக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சு. எப்ப இந்த பிரியாணி வந்துச்சோ அன்னைக்கு எல்லா பிள்ளைங்களும் பைத்தியம் முடிச்சுக்கிட்டு அலையுதுங்க. ஒரு பம்சர் வந்தா பிரியாணி, ஞாயிற்றுக்கிழமை வந்தா பிரியாணி, எங்கேயாச்சும் வெளியே போனா பிரியாணி. இந்த பிரியாணியை விட்டுட்டு எங்கேயும் வர மாட்டாங்க போல இருக்கு. எத்தே பிரியாணின்றது ஒரு வார்த்தை இல்லாத, அது வந்து ஒரு எமோஷன் பாத்துக்கிடுங்க. எனக்கு மோசனா மோஷன் இல்லாத, அது வந்து ஒரு சந்தோஷம். அதெல்லாம் பிரியாணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அதோட அருமை தெரியும். ஆக்கண சோத்தையே ஆறு நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்ற உங்களுக்கெல்லாம் அந்த அருமை தெரியாது. அக்கா அதுக்கு பேர் கூட ஐச்சி பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆ எடியாலா இந்தா நீங்க எம்புட்டு வேலை வசதியான சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த பழைய சோறுக்கும் பச்சை மிளகாக்கும் ஈடாகாது பாத்துக்க.
ஏம்மா சரி விட்டுக்க. சமையல்காரங்களுக்கு நான் லிஸ்ட் கொடுத்தேன், அவங்க சீக்கிரமா சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எழுதி எனக்கு அனுப்புவாங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் கிடக்கு வளகாப்புக்கு, நிறைய வேலை கிடக்கு. இப்படி உட்காந்து எல்லாரும் சண்டை போட்டுட்டு கிடக்காம ஏதாச்சும் ஒரு வேலையை எடுத்து செய்யுங்க. ராணி, ஃபங்க்ஷனுக்கு யார் யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்குலாம் போன போட்டு சொல்லிட்டு சரியா?
ஆ சரிங்க.
சரி, நான் வெளியே போயிட்டு பந்தக்காருக்கும் போட்டோக்காருக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. ஏக்கா நான் சொன்ன மாதிரி பிரியாணியை போட்டிருந்தா ஒரே ஒரு டபரா வச்சு செஞ்சு முடிச்சோமா, ஒரு ஆளை வச்சு பந்தியை பரிமாறமானு முடிஞ்சு போயிருக்கும்ல வேலை. இப்போ இவங்க என்னடானா இவ்வளோ செய்யணும் அவ்வளோ செய்யணும்னு சொல்லிட்டு போகுது. உங்க மாமியாருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இன்னும் அந்த காலத்துப்படி சாங்கியா சம்பிரதாயம் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்காங்களோ தெரியல. சரி விட்டுட்டு அவங்க அப்பவுமே அப்படியா ஏதாச்சும் ஒண்ணுனா அதுக்கப்புறமாட்டிக்கு அபசகுணம் ஆயிடுச்சுன்னா இதால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி ஒரு அடியா பழியை இப்படி திருப்பி போட்டுருவாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடியே நடந்துக்கிட்டோம். இந்த வளகாப்பு எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியா நடந்து முடிஞ்சா போதும். சரிக்கா அப்ப நான் கிளம்புறேன். அம்மா சின்ன பொண்ணுக்கு போன படி சொல்லிட்டீங்களா? இனிமே தாண்டி சொல்லணும். சின்ன பொண்ணு சரசா எல்லாம் வந்தா கொஞ்சம் கூட மாட வேலை செஞ்சு ஒத்தாசையா இருப்பாங்க. நீயும் நாளைக்கு வந்துரு சரியா? நேரத்தோட என்ன கொஞ்சம் பூவெல்லாம் கட்டுற வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். சரிக்கா பக்கத்துல தானே இருக்கேன், ஒரு குரல் கொடுக்க பறந்து வந்துடுறேன் சரிங்களா? வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் போட்டு வந்திருக்கேன், நான் போய் பார்க்கேன். ஆ சரி டி. யார் அது போன்ல ராதா வாட்டம் இருக்கு? ஹலோ எம்மா, நான் ராதா பேசுதம்மா. ஆ சொல்லு ராதா, எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? என் பியாத்தி எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கியாளா? ஆ நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஆ நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆமா நீ எப்படி ஊர்ல இருந்து வர? எதுக்குமா? என்னடி இப்படி சொல்றவா? இன்னும் ரெண்டு நாள் உன் அண்ணியோட வளகாப்பு இருக்கு. நீ மாப்பிள்ளை அப்புறம் சம்மந்தி அம்மா எல்லாரும் ஊர்ல இருந்து புறப்பட்டு வர சொல்லி சொல்லியிருந்தோம்ல. உன் அண்ணன் தான் ஏற்கனவே போன் போட்டு சொன்னோம்ல. தெரியுதுமா, வர வரேன். என்ன அவசரம்? நான் அங்க வந்து என்ன வேலை செய்ய போற சொல்லு? வளகாப்புக்கு நான் காலையில வந்தா போதாதா? வளகாப்பு சாயங்காலம் தானே வச்சிருக்கீங்க. நான் காலையில தான் கரெக்டா அங்க வந்து இறங்கிடுவேன், போதுமா? கேட்டி ஏதோ ஒரு மூணாவது ஆள் மாதிரி இப்படி முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்றியேட்டி. தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சா தானே பெருமையா இருக்கும். உன் அண்ணங்கார ஒத்தையில இருந்து எல்லா வேலையும் எடுத்து போட்டு கஷ்டப்பட்டு கிடக்கான். மாப்பிள்ளை கொஞ்சம் வந்தாருன்னா கூட மாட ஒத்தாச்சியே கிடப்பாருல. நீயும் உன் அன்னைக்கு கூட மாட ஒத்தாச்சியே இருக்கும்லாம்ல.
ஏம்மா போங்கம்மா, எனக்கு வந்து வேலையும் செய்ய தெரியாது. நானே யாராச்சும் கிடைச்சாங்கன்னா வேலைக்கு வைக்கலான்ட்டு பார்த்துட்டு கிடைக்கேன். நீ என்னடா என்னைய வேலை வாங்குறவா? நாளை வர மாட்டேன் பார்த்துக்க. ஒரு நாளைக்கு முன்னாடி வேணா உனக்காண்டி வரேன், மற்றபடி நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். சரி சரி, சீக்கிரம் புறப்பட்டு வாட்டே. சரி சரி, நான் என் துணியெல்லாம் தக்கி கொடுக்க சொல்லியிருந்தேன், கொடுத்துருக்கீங்களா இல்லையாம்மா? என்ன துணிட்டி? என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் தான் சொன்னோம்ல, எங்க ஊர்ல டைலர் எவனும் சரியில்லை, ஒரு துணி கூட ஒழுங்கா தச்சு தர மாட்டேன். அதனால அளவு துணி இங்கே வச்சுட்டு போறேமா. நீ அங்கே ஒரு நல்ல கடையா பார்த்து அன்னிக்கிட்ட சொல்லி என் துணியெல்லாம் பிளவுஸ் எல்லாம் தச்சு வைக்க சொல்லி சொல்லியிருந்தோம்ல, மறந்துட்டியா? ஐயோ ஆமாட்டி, மறந்தே போயிட்டே. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போன போட்டு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லியிருக்கலாம்ல. ஐயோ போச்சு, ஏமா இப்படி பண்றீங்க? நீங்க தச்சு வச்சிருப்பீங்க நான் நினைச்சிட்டு கிடக்கேன். இப்போ என்னடா தைக்கலன்னு சொல்றீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. நான் ஊருக்கு வரதுக்கு முன்னாடி என் பிளவுஸ் தச்சிருக்கணும். நான் பம்ப்ஷனுக்கு என்ன புடவை கட்டுறது சொல்லுங்க. நீங்க மட்டும் என் பிளவுஸ் தச்சு வைக்கலையோ நான் பம்ப்ஷன்ல கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவேன். கேட்டியா? அப்படி எல்லாம் சொல்லாதட்டி. உன் அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணிருக்கான். டா, நீ முன்னாடியே சொல்லியிருந்துக்கலாம்ல. உன் அண்ணி கூட இந்த ஏதோ ஒன்று சொன்னாலே ஆ- ஆரி ஒர்க்கோ சூரி ஒர்க்கோ ஏதோ ஒரு பிளவுஸ் தச்சாலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்துக்கியா. ஆ, நீ சொல்லியிருந்தீனா முன்னாடியே கொஞ்சம் ஞாபகப்படுத்திருந்தீனா உன் அண்ணிக்கிட்ட சொல்லி அவகிட்ட தச்சு கொடுத்துருப்போம்ல. ஆரி ஒர்க்கா? ஓஹோ, அண்ணி ஆரி ஒர்க்கு பிளவுஸ்லாம் தைக்கிறாங்களோ? ஆமாம் டி, விலை ஐயாயிரம் ரூபாய் பாத்துக்க. என்னது ஐயாயிரமா? ஆஹா, ஏம்மா அப்புறம் ஒண்ணு செய்யி, அந்த ஐயாயிரத்துல பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆரி ஒர்க்கு எனக்கும் தைக்க சொல்லு. கேட்டு என்னடி சொல்றவா? ஆமாம்மா, அண்ணி என்னை விட வயசுல மூத்தவங்க. அவையிலே இவ்வளவு டிசைனான ஆரி ஒர்க் போடும்போது அவங்களோட இலையவ ஸ்லிம்மா இருக்கே, அதுல பாதி நான் போடக்கூடாதா என்ன? அன்னைக்கிட்ட அந்த அளவு பிளவுஸும் அந்த புடவையோட பிளவுஸும் கொடுத்து அவங்க எங்க ஆரி ஒர்க் போட்டு தச்சாங்களோ அதே இடத்துல எனக்கும் போட்டு தச்சு கொடுக்க சொல்லு, சரியா? ஏ, ஏ, ஏடி, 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 ஹலோ ஹலோ. ஐயோ, இவ என்ன பொசுக்குன்னு ஆரி ஒர்க் போட சொல்லி போன வச்சுவிட்டா. இப்பத்தியே அவளை கிண்டல் பண்ணிட்டு வந்தேன் ஆரி ஒர்க்கு சூரி ஒர்க்குன்னு. இப்போ இவ ஆரி ஒர்க்கு மறுபடியும் போட சொன்னா என்ன சொல்வான்னு தெரியலையே. ஆ, ஆமாடி மருமகளே, சொல்லுங்க தே. ஏம்மா அது வேற ஒண்ணும் இல்ல, இப்பதான் ராதா ஊர்ல இருந்து போன போட்டா. அவளும் இந்த நீ த- தச்சு போட்டிருக்கல ஆரி ஒர்க்கு, அதே மாதிரி அவளுக்கும் வேணும்னு சொல்லுதாமா. அதனால நீ எங்க தச்சியோ அதே இடத்துல அஹ், ராதாவோட பிளவுஸை கொஞ்சம் தக்கி கொடுத்துருமா. நான் போய் அளவு பிளவுஸும் அந்த புடவை பிளவுஸும் கொண்டு கொண்டு வரேன், சரியா? இன்னைக்கே போய் கொடுத்துறேன். அப்பத்தியா வளகாப்புக்கு முன்னாடி அவங்களும் தச்சு கொடுத்துருவாங்க. ஆ, சரியா? அதானே, மருமகளுக்கு ஏதாவது செய்யணும்னா மட்டும் இந்த மாமியார்களுக்கு மனசே வராதே. ஆனா மகளுக்கு செய்யணும் மட்டும் மறு நிமிஷமே செஞ்சிட வேண்டியது. அப்ப இல்ல எதுக்கு இந்த துணியை போட்டு தச்சேன்னு சொல்லி என்னைய போட்டு திட்டிட்டு கிடந்தாங்க. ஏன்டா காசு கொடுத்தேன்னு புள்ளைய போட்டு ஏசிட்டு கிடந்தாங்க. இப்ப பாரு, மகளுக்கு நான் மட்டும் இப்பவே போய் டெய்லர் கடையில தைக்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டு போறாங்க.